அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில வரிகளில் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய இயல்பான குணம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசிகள்லேயே ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடியது தான் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுடைய அடையாளம் அப்படின்னாவே அந்த சிங்கம், அந்த சிம்பிளை பார்த்தாவே அதில் ஒரு வீரம், கம்பீரம் அப்படி அதெல்லாம் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களை பார்த்தாவே அந்த கம்பீரம், தைரியம் எல்லாமே சேர்ந்து கலந்து நிற்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு அன்பு, மரியாதை, தெய்வ பக்தி எல்லாமே நிறையவே இருக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு. யாரையுமே எளிதில் நம்பிடுவாங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனைகள்லாம் மாட்டிக்குவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். காரணம் இல்லாமலாம் இவங்க கோபப்பட மாட்டாங்க. யாராவது இவங்கள ரொம்ப ஏமாத்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பயங்கரமாக கோப படக்கூடியவங்களா நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க. சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அனைவரையும் எளிதில் கவரக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய நிர்வாகம் எது சார்ந்த மாதிரி வேலையில் இருந்தாங்கன்னா சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னா சட்ட சேவை, இந்த சட்டம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, கலை, கட்டிடக்கலை வடிவமைப்பு, ரியல் எஸ்டேட்டு, பொழுதுபோக்கு, கல்வி சார்ந்த பணியெல்லாம் இருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பான பலன்கள்லாம் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே கொஞ்சம் தன்னைத்தானே உயர்த்தி பேச கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க அவமானப்படுத்துவதையோ அல்லது மோசமாக மோசமாக நடத்துகிற மாதிரியோ அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல அவங்களால பொறுத்துக்கவே மாட்டாங்க. அனைத்து சமயங்களிலுமே தன்னுடைய கருத்தை வந்து வலியுறுத்தி கூறக்கூடியவங்களா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்க வந்து இவங்களுக்கு அறிவுரை சொன்னாங்கன்னா பிடிக்காது. என்ன தண்டனை வந்தாலும் பரவாயில்ல, எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்ல, தனக்கு பிடித்ததை தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால தான் நிறைய பேர்த்துக்கிட்ட நிறைய பிரச்சனைகளை போய் மாட்டிக்கக்கூடிய குணமும் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் இருக்க பெண்களுக்கு குடும்பம், வாழ்க்கை துணை, நண்பர்கள், வேலை பார்க்கும் இடம் இதெல்லாம் எதுலேயுமே இவங்களுடைய அதிகாரத்தை காட்டி ஆட்சியை செலுத்தும் தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே சமயம் மற்றவங்களை மதிக்கக்கூடியவங்க நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க. ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள முழுமையாக நம்பிடுவாங்க. அதை நம்புறதுனாலே என்னமோ நிறைய பிரச்சனை, நிறைய இன்னல்களையும் மாட்டிக்குவாங்க. இந்த சிம்ம ராசி வந்து ஒரு நெருப்பு ராசி. இந்த நெருப்பு ராசியில் இன்னும் என்ன ராசி இருக்குன்னா தனுசு, மேச ராசியில் இந்த சிம்ம ராசிக்காரர்களோட ரொம்ப பொரு பொருத்தம் சிறப்பாக இருக்கும். அதே போல் காற்று ராசிகளான துலாம், மிதுன ராசிக்காரங்களும் இவங்களுக்கு மிகச்சிறந்த துணையாக இருப்பாங்க. அதே சமயம் நீர் ராசியான கும்பம், மீனம் சிம்மத்துக்கு எதிரான ராசி. நீர் ம மற்றும் நிலத்திற்கு உரிய ராசிகளுடன் சிம்ம ராசி பெண்களோ அல்லது திருமண பந்தம் ஏற்படும் போது மிக அர்ப்பணிப்பு அல்லது நெருக்கம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. விருச்சிகம் மற்றும் ரிஷப ராசிக்காரங்கக்கிட்ட இவங்க உறவு கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். சரி, நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டினியூவாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, என்னென்ன சாதகமான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். மனதில் மட்டும் தேவையில்லாமல் திடீர் திடீர்னு ஒரு சில குழப்பங்கள்லாம் வரும். நிர்வாகத்திலையும் சில குழப்பங்களில் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது. மனதில் நிறைய குழப்பம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அடுத்த ஏழு நாட்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் வீண் குழப்பம் வேண்டாம். முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்றுவாங்க. உங்களுடைய மனதில் கொஞ்சம் நிம்மதி பிறக்கும். அதே மாதிரி உங்களுடைய மூத்த சகோதரர் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் அனுசரித்து செல்வது கொஞ்சம் நல்லது நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க. குழந்தைகளுக்காக இந்த கொஞ்சம் கூடுதலாக இந்த வாரத்தில் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அலுவலகத்தையும் உங்களுடைய பெ பெயரில் அல்லது உயர் அதிகாரிகளால் ஒரு சிலருக்கெல்லாம் பாராட்டு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில சலுகைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம் உங்களுடைய மேல் அதிகாரிகள் மூலிமா. அதே மாதிரி வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு லாபம் இருக்கும். பணியாளர்கள்லாம் நல்ல முறை முறையில் வந்து செயல்படுவாங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று பொறுப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கும். மனதில் ஒரு சோர்வு, அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழலில் ஒரு திருப்தி தருவதாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குருவின் பார்வை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் உங்களுடைய நட்சத்திரநாதனும் உண்டாவதுனால குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வரவில் இருந்தால் தடைகளும் நீங்க ஆரம்பிக்கும். இதனால் நல்ல ஒரு தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய செயலில் ஒவ்வொன்றையுமே நல்ல ஒரு லாபம் இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஒரு முடக்கம் இருந்திருக்கும். தொழிலையும் சரி வியாபாரத்துலையும் சரி கொஞ்சம் நஷ்டம் இருந்திருக்கலாம். இந்த வாரத்தில் அதெல்லாம் சரி கட்டிடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மற்றவங்க கிட்ட போய் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இருக்காது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் உங்களுடைய முன்னோர்களோட ஆலோசனையை கொஞ்சம் கேளுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமையில மட்டும் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். ஏன்னா அன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் வந்து புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் பண வரவை வந்து அதிகரிப்பார். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இந்த வாரத்தில் இருக்கும். திடீர்னு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்லாம் ஒரு சிலர் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். இதனால் வரைக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனையும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. விரயஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் சஞ்சரிப்பதனால அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா அது திடீர்னு ஒரு சில தாமதமும் தடையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு எதிர்பார்ப்பெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகும். இதெல்லாம் நடக்கும், இந்த வாரத்தில் இதெல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் கொஞ்சம் வீண் ம மனக்குழப்பமும் மன சஞ்சலமும் ஏற்படும். பிரச்சனை வேணாம். அடுத்த வார வார வாரங்களில் அதெல்லாம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகுவால் உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப உடல்நலத்தில் பயங்கர பிரச்சனை இருந்து அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குருவின் பார்வையாலும் சுக்கிரனாலும் உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட காற்று வீசும் போகுது அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் பல நெருக்கடிகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நெருக்கடி எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்புக்கு கூட இந்த டைமு லாபம் கிடைக்காம கூட ஒரு சிலருக்கெல்லாம் போயிருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் உங்களால் உடல் நலத்தில் ரொம்ப இது ஒரு சில டெஸ்ட்லாம் எடுக்க சொல்லியிருப்பாங்க. அந்த டெஸ்ட்லாம் ரிசல்ட் எப்படி வருமோ என்ன வருமோ அப்படின்னு சொல்லி தூக்கமின்மை போன்ற பிரச்சனை கூட ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும் வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. ஏதாவது வழக்கு பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னா அந்த வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து இருபத்தி ஐந்து தேதி மதியம் மூ மூணு மணிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மூன்று நாட்களும் இருக்குது. இந்த நாட்களில் நீங்கள் புதிய முயற்சி எதுவும் செய்ய வேண்டாம். புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது வியாபாரம் செய்கிற மாதிரியோ இருந்தது அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் வேண்டாம். மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் தான் நன்மையை வழங்குறார். மற்ற அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரை கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபட்டுக்கிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு ரொம்ப நாளாக வேண்டுதலை ஏதாவது வைத்து அதை நிறைவேற்றாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த வேண்டுதலை வந்து இப்போ நிறைவேற்றிடுவாங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you நண்பர்களே.